டிட்வா புயல் வட தமிழகத்தை நெருங்கி வரும் நிலையில் ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு அதிபலத்த மழைக்கான சிவப்பு எச்சரிக்கையும், சென்னை உட்பட ஒன்பது மாவட்டங்களுக்கு மிக பலத்த மழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பி அமுதா தெரிவித்துள்ளார். மேலும் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேல் தமிழகத்தில் மழை படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். டிட்வா புயலை எதிர்கொள்ள அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். டிட்வா புயலால் நேற்று முன்தினம் ராமேஸ்வரம் பகுதியில் மணிக்கு அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி வீசி கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டது. ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை முற்றிலும் ரத்தான நிலையில் ராமேஸ்வரத்தில் கனமழை காரணமாக இருநூறு வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் டிட்வா புயல் சென்னையில் இருந்து இருநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் வேதாரண்யத்திலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. டிட்வா புயல் கடந்த ஆறு மணி நேரமாக ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. புயல் வடக்கு வடமேற்காக நகர்ந்து வட தமிழகத்தை நெருங்கும் டிட்வா புயல் கரையை தொடுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயலின் மையப்பகுதி கடலோர பகுதியில் இருந்து அதிகபட்சமாக இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நெருங்கி வரும் டிட்வா புயல் இன்று மாலை வலுவிழக்கக்கூடும் எனவும், டிட்வா புயல் சென்னையை நெருங்கும்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கவும் வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். கடலூர், நாகை, புதுச்சேரி, காரைக்கால் துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. டிட்வா புயல் எதிரொலியாக புதுச்சேரியில் இன்று விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நேற்று விமான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. டிட்வா புயல் இலங்கையில் சமீபத்திய ஆண்டுகளில் பேரழிவை ஏற்படுத்திய மோசமான வானிலை நிகழ்வுகளில் ஒன்றாகவும், கனமழை ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். தமிழ்நாட்டிலும் திட்வா புயல் எதிரொலியாக பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கிட்டத்தட்ட இதே காலகட்டத்தில் வங்கக்கடலில் உருவான சென்யார் புயல் கிழக்கு நோக்கி நகர்ந்து இந்தோனேஷியாவில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. வங்கக்கடலில் புயல்கள் மற்றும் அவற்றின் தீவிரத்தன்மை அதிகரித்து வருவதை இது உணர்த்துவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். டிட்வா புயல் வட தமிழகத்தை நெருங்கி வரும் நிலையில் இன்று திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு அதிபலத்த மழைக்கான சிவப்பு எச்சரிக்கையும், சென்னை உட்பட ஒன்பது மாவட்டங்களுக்கு மிக பலத்த மழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் டிட்வா புயல் காரணமாக மெரினாவுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலானது இலங்கையில் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்திவிட்டு தமிழகத்தை நெருங்கியுள்ளது. இலங்கையில் கிட்டத்தட்ட நாற்பது மணி நேர பயணத்தை கடந்து வட தமிழக கடற்கரையை டிட்வா புயல் அடைந்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி டிட்வா புயலானது நாகையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே இருநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டரிலும் புயல் மையம் கொண்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக அடுத்த இரண்டு மணி நேரத்துக்கு சென்னை உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோடியக்கரையில் இடைவிடாத மழை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கோடியக்கரையில் இருநூற்று ஐம்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. டெல்டா